சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, பல பேர் அழைத்தும் நான் போகவே இல்லை. அவரவர்கள் வீட்டுக்கு வாருங்கள் சாய், வாருங்கள் சாயப்பா என்று பூஜையும் புலஸ்காரங்களையும் செய்து என்னை அவ்வளவு மரியாதையோடு அழைக்கிறார்கள். ஆனால் நான் உன் வீட்டுக்கு வந்ததற்கு காரணம் ஒரே ஒரு காரணம். நீ எனக்கு பூஜை செய்வதோ இல்லை, என்னை மரியாதையாக கூப்பிடுவதும் அதெல்லாம் கிடையாது. உன்னுடைய அன்பு மட்டும்தான். என்னிடம் இருந்து நீ எதையும் எதிர்பார்க்கவே இல்லை. சொல்லப்போனால் நீ என்னிடம் வேண்டும் பொழுது ஒன்றே ஒன்று தான் கேட்பாய். நீ என்னிடம் நான் எல்லாவற்றையும் சாதிக்கிறேன், நீ என்னிடம் இருந்தால் மட்டும் போதும், நீ என்னிடம் எப்பொழுதும் பேசினால் மட்டும் போதும் என்ற ஒரு வார்த்தை நீ சொல்வாய். என்னிடம் முதலில் நீ கேட்பது எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்பது கிடையாது. நீ என்னோடு இரு, அது போதும், நான் எல்லாவற்றையும் சமாளித்து விடுவேன் என்று சொல்லும் பொழுது நான் அந்த இடத்திலேயே மெய் மறந்தேன். என்னை அந்த அளவுக்கு மற்றவர்கள் எல்லாம் எனக்கு செய்தார்கள் பார். பூஜை பலன்கள், அபிஷேகங்கள், ஆரத்திர்கள், இதற்கெல்லாம் முன்னாடி நீதான் என்னுடைய கனவுக்கு வந்தாய். என்னுடைய கண்ணுக்கு முன் நீதான் நினைக்கின்றாய். அந்த அளவுக்கு உன்னுடைய ஒற்றை வார்த்தைகள் நான் சந்தோஷம் அடைந்தேன். அந்த ஒரு வார்த்தை மட்டும்தான் நான் எதிர்பார்க்கின்றேன். என்னிடமிருந்து அனைவரும் எதற்கு வருகிறார்கள்? சில சில பேர் எதற்கு வருகிறார்கள், சில பேர் எதற்கு வருகிறார்கள் என்று நான் சொல்கின்றேன். இரண்டு வகையானவர்கள் இருக்கிறார்கள். எனக்கு சொத்து கொடுங்கள், எனக்கு வசதி கொடுங்கள், எனக்கு வாய்ப்பு கொடுங்கள் என்று கேட்கிறார்கள். சிலரோ இரண்டாவதாக, எனக்கு நீ இருந்தால் போதும், நான் எல்லாவற்றையும் அடைந்து விடுவேன், நீதான் எனக்கு வேண்டும், நீ இல்லாமல் நான் எங்கு செல்வது கிடையாது, எனக்கு உன்னை விட்டால் ஆளே இல்லை, நீங்கள் மட்டும்தான் எனக்கு, நீ அடித்தாலும் எனக்கு கஷ்டப்படுத்தினாலும் என்னை சந்தோஷமாக வைத்தாலும் எனக்கு நீ மட்டும்தான், உன்னை ஒருபோதும் நான் நகர மாட்டேன் என்று சொல்பவர்கள். இதில் இரண்டு வகையில் நான் யாரோடு இருப்பேன் என்று நினைக்கின்றாய்? நீயே சொல் பார்க்கலாம். இரண்டாவதாக இருக்கும் நபர்களுடன் தான் நான் இருப்பேன். செய்தால் சாயப்பா செய்வார் என்பது கிடையாது. நீங்கள் அன்பான ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், இந்த சாயப்பாவாகிய நான் உங்களுக்குள் இந்த உலகத்தை கூட அள்ளி கொண்டு வந்து தருவேன். அந்த அளவுக்கு நான் அன்புக்கு மட்டும்தான் அடிமையாக இருப்பேனே தவிர உங்களுடைய பூஜைகளுக்கும் உங்கள் ஆர்த்திகளுக்கும் கிடையாது. அன்பான வார்த்தைகளை என்னிடம் நீங்கள் சொல்லுங்கள். அந்த அன்பான வார்த்தைகளும் எப்படி இருக்க வேண்டும் என்றால் உங்கள் உள்ளத்திலிருந்து வர வேண்டும். உள்ளத்திலிருந்து தூய்மையான அன்போடு வர வேண்டும். யாருடைய வாழ்க்கையிலும் கெடுதல் செய்யாமல் இவன் வாழக்கூடாது, அவன் வாழக்கூடாது, இவனுடைய வாழ்க்கையில் இருக்கும் அதிசயம் எல்லாம் என் வாழ்க்கையில் வந்துவிட வேண்டும் என்றெல்லாம் நினைக்கக்கூடாது.
எனக்கு தர வேண்டிய நல்லது எனக்கு தாருங்கள் சாயப்பா, எனக்கு அது போதும். நீங்கள் என் கூட இருந்தால் நான் எல்லாவற்றையும் சாதிப்பேன் என்று சொன்னால் மட்டும் போதும். நான் எங்கே போகாமல் உங்கள் வீட்டுக்கு வந்து விடுவேன். நீ என்னிடம் சொன்ன ஒரே ஒரு வார்த்தையில்தான் இத்தனை பேர் அழைத்தோம். நான் போகாத நான் இன்று உன் வீட்டிற்கு வந்தேன். இந்த நேரத்தில் நான் உனக்கு சொல்கின்றேன், உன்னுடைய வாழ்வில் நீ துளைத்து தவித்து கொண்டிருக்கும் அனைத்து விஷயங்களும் கிடைக்கும். ஆனால் ஒன்று, இன்று சாயப்பா சொல்லிவிட்டோம், நாளை அலட்சியப்படுத்தலாம் என்று நினைத்தோமானால் இந்த சாய் அப்படிப்பட்டவன் அல்ல. நீங்கள் இப்பொழுது உங்கள் மனதில் எந்த மரியாதையோடு என்னை வைத்திருக்கிறீர்களோ கடைசி வரைக்கும் அந்த மரியாதையோடு வைத்திருந்தால் மட்டும்தான் உங்களுடன் நான் இருப்பேன். நான் மற்றவர்கள் மாதிரி எல்லாம் எப்பொழுதும் கிடையாது. மரியாதை இருக்கும் இடத்தில் மட்டும்தான் இருப்பேன். ஒரு நாள் மரியாதை கொடுத்து இன்னொரு நாள் மரியாதை கொடுக்கவில்லை என்றால் அந்த இடத்திற்கு போகவே மாட்டேன். ஏனென்றால் என்னை போல தானே என்னுடைய குழந்தைகள் இருக்க வேண்டும். நான் ஒரு நாள் ஒருவன் எனக்கு மரியாதை கொடுத்து அடுத்த நாள் ஒன்றும் செய்யவே இல்லை என்றால், மரியாதை கொடுக்காமல் இருந்துவிட்டால் என்றால் நம்முடைய வீட்டிற்கு கூட போக மாட்டேன். அவனை திரும்பி கூட பார்க்க மாட்டேன். அதுவே இன்று என்னிடம் எப்படி ஒருவன் அன்போடு இருக்கின்றானோ அவன் கடைசி வரைக்கும் அதே போல் இருந்தால் நிச்சயமாக அவன் வாழ்க்கையை அவனால் சாதிக்க முடியாததை கூட நான் சாதிக்க வைப்பேன். என்னால் முடியாததை இந்த உலகத்தில் என்ன இருக்கிறது சொல் பார்க்கலாம். காலம் காலமாக உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கும் இந்த சாயப்பாவாகிய நான் நிச்சயமாக நீ துளைத்து தவித்து கொண்டிருக்கும் அந்த நாட்களையும் நான் திரும்ப தருவேன். நீ நினைக்கலாம் அந்த நாள் எப்படி வரும் என்று. அந்த நாள் அந்த கிழமையெல்லாம் நான் சொல்லவில்லை. நீ துளைத்து தவித்தாய், இந்த நாள் மட்டும்தான் தவிர்க்க விஷயங்கள் திரும்ப கிடைத்தும் உனக்கு இன்னும் நன்றாக இருக்கும். அப்பொழுது எனக்கு எந்த ஒரு விஷயமும் தெரியாமல், எந்த ஒரு பின்பும் யாருமே எனக்கு எதுவுமே சொல்லிக் கொடுக்காமல் நான் இந்த தவறை செய்துவிட்டேன். ஆனால் இப்பொழுது எனக்கு எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த விஷயங்கள் செய்ய வேண்டும் என்று தோன்றுகின்றதோ அதனால் நான் நிச்சயமாக அந்த ஒரு வாய்ப்பு, நான் தொலைத்த ஒரு வாய்ப்பு எனக்கு திரும்பவும் கிடைத்தது என்றால் நிச்சயமாகவே நான் அந்த வாய்ப்பை இப்பொழுது செய்து முன்னுக்கு வந்து விடுவேன் என்று சொல்கின்றாய். நீ துளைத்த வாய்ப்பை நான் உனக்கு திரும்ப தரப்போகிறேன். ஆனால் நீயும் எந்த ஒரு வாய்ப்பையும் முழுதாக பயன்படுத்த கிடையாது. சம்பந்தமே இல்லாமல் நடக்கிறது இந்த விஷயம். ஏன் உன் வாழ்க்கையில் இவ்வளவு நடக்கிறது என்று உனக்குள் ஒரு சந்தேகம். இதெல்லாம் சரிதானா? இதெல்லாம் சரியாக வருமா? இப்படி ஏற்பட்ட ஏதோ ஒரு குழப்பத்திலேயே நீ நினைக்கின்ற ஒரு விஷயம் உன்னை நெருங்கி வருகிறது என்றால் நான் உனக்கு தந்ததுதான். அதை யோசித்து பயன்படுத்தி அதன் மூலமாக முன்னேறுவது உன் கையில்தான் உள்ளது. மற்றபடி இது நான் தான் கொடுத்தேன் என்று நேரடியாக சொல்ல மாட்டேன். ஒரு குழிக்குள் நீ விழுந்து விட்டால் அதற்கு ஒரு நபர் வந்து உனக்கு கயிறை கொடுக்கிறார் என்றால் அந்த கயிறை பிடித்து நீ மேலே ஏறிவிட வேண்டும். அதை விட்டுவிட்டு அவன் எப்படி இருக்கிறான், அவன் யார், அவன் எங்கிருந்து வந்தான், அவன் யாருடைய வீட்டு பிள்ளை, அவன் எந்த ஊருக்காரன் எல்லாம் பார்க்கக்கூடாது. அந்த நபரை நான் கூட அனுப்பி வைத்திருக்கலாம் அல்லவா? அந்த நபரின் உருவத்தில் நான் கூட வந்திருக்கலாம் அல்லவா? அதனால் ஒரு குழிக்குள் நீ கிடக்கும் பொழுது ஒருவன் கயிறு கொடுத்தால் ஆனால் அது பிடித்து மேலே வந்துவிட வேண்டும். அதுதான் புத்திசாலித்தனம். அதுபோலத்தான் இப்பொழுது நீ இருட்டுக்குள் இருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயம் உனக்காக நான் தருகிறேன், முன்னேறுவதற்கான ஒரு வாய்ப்பு தருகிறேன் என்றால் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு நீ வெளிச்சத்திற்கான ஒரு இடத்திற்கு வந்துவிட வேண்டும். இல்லை, எனக்கு பயமாக இருக்கிறது, இது ஒரு விஷயம் எனக்கு நடக்கிறது என்றால் அது ஆபத்திற்காகத்தான் இருக்கும் என்று நினைத்தால் வரும் வாய்ப்புகள் கூட உனக்கு கடைசி வரைக்கும் வராமல் போய்விடும். வருவதை முதலில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏதாவது ஒரு யோசனை திடீரென்று உங்களுடைய மனதுக்கு தோன்றும். இந்த விஷயம் செய்யலாமே என்ற இந்த விஷயம் இன்று உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யலாம் என்று உங்கள் மனம் உங்களுக்கு கட்டளை போடும் பொழுது, ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அந்த விஷயத்தை ஏன் மனம் திடீரென்று சொல்கிறது என்பதை யோசித்து நீங்கள் செய்யுங்கள். நீங்கள் யோசித்து செய்யும் பொழுது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை நீதான் பார்ப்பீர்கள். அதுவே உங்கள் மனம் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதை கண்டு கொள்ளாமல் விட்டீர்களானால் வரும் வாய்ப்புகளை நீங்கள் தவற விடுவீர்கள். ஒன்றும் மனதில் புகுத்து ஒரு விஷயத்தை நான் சொல்வேன், ஆனால் ஒரு வாய்ப்பை நான் தருவேன், இல்லை என்றால் அசரீரியான சில வார்த்தைகளை சொல்லுவேன். இதெல்லாவற்றையும் விட்டு விட்டீர்களானால் உங்களுக்குள் எந்த ரூபத்தில் நான் வந்து உதவி செய்ய முடியும்? கடைசியில் எதுவுமே எல்லாவற்றையும் இழந்துவிட்டு கடைசியில் நீங்கள் சொல்லும் ஒரே ஒரு வார்த்தை, நான் தெய்வத்தை வணங்கினேன், தெய்வம் எனக்கு உதவியை செய்யவில்லை என்று புரிந்து கொள்ளுங்கள். வாய்ப்புகளை எப்பொழுதும் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்யுங்கள் என்று சொல்கிறேன். நாளை செய்கிறேன் என்று எப்பொழுதும் ஒரு நாளும் எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதீர்கள். நீங்கள் ஒவ்வொரு நாளையும் காலதாமதம் ஆக்கத்தான் உங்களுக்கு கஷ்டம் வரும். அதுபோல ஒரு விஷயம் செய்ய வேண்டுமா, அந்த நாளை கடத்தாதீர்கள். அந்த விஷயத்தை அன்றே செய்யுங்கள். அதை விட்டுவிட்டு நாளை செய்கின்ற நாளை மறுநாள் செய்கிறேன், இன்னும் ஒரு மாதம் ஆகட்டும் நான் செய்கிறேன் என்றெல்லாம் நீங்கள் யோசித்து கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் நிறைய விஷயங்களை இழந்து விடுவீர்கள். ஒரு விஷயம் இன்று தான் செய்ய வேண்டும் என்றால் இன்றையே செய்து அதனால் நல்ல பலன்களை அடையும் வழியை பாருங்கள். நீங்களாக ஒரு விஷயத்தை காலம் தள்ளி போட்டு வாய்ப்புகளை இழந்து விட்டேன், சாயப்பா உதவி செய்யவில்லை, எல்லா தெய்வத்தையும் வணங்குகிறேன், எல்லா தெய்வமும் உதவி செய்யவில்லை என்று தெய்வத்தின் மீது பழியை போட வேண்டாம். அமைதியோடு சந்தோஷத்தோடு இருங்கள். எல்லாமே உங்களுக்கு சாதகமாக உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு பிடித்ததாகவும் நான் அமைத்து தருவேன். நான் சாதாரணமான ஆள் கிடையாது. உங்களைப் போல எல்லாவற்றையும் தள்ளி தள்ளி போடும் ஆள் நான் கிடையாது. இன்று இந்த விஷயத்தை செய்ய வேண்டுமா, அன்று அந்த விஷயத்தை நான் செய்து விடுவேன். இந்த விஷயத்தை இன்று உனக்காக நான் காட்ட வேண்டும் என்றால் இன்று நான் காட்டுவேன். அது புரிந்து கொண்டு முன்னேறுவது உங்கள் கையில்தான் இருக்கிறது. இன்று நான் உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறேன் என்றால் இனிமேல் உங்களுடன் தான் இருக்கப் போகிறேன். என்னுடைய, அதாவது உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த சாயப்பாவாகிய நான் உங்களுடன் மட்டும்தான் இருக்கப் போகிறேன். தைரியத்தோடு எதுவாக இருந்தாலும் செய்யுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்வில் நீங்கள் முன்னேறுவதற்கு முன்னுக்கு வருவீர்கள். உங்களுடைய பேரும் புகழும் நிச்சயமாக அடுத்தடுத்த கட்டத்திற்கு நகர தைரியத்தோடு இருந்தால் எல்லாவற்றையும் சாதாரணமாக நீங்கள் பெற்றுவிடலாம். பயத்தோடு இருந்தால் அது சாதாரணமான விஷயமாக இருந்தாலும் பெற முடியாது. உங்கள் கூடவே இருந்து நல்வழி நடத்துவேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.